அனைவருக்கும் வணக்கம். தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு kn.நேரு அவர்கள் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கு திட்டத்தில் 1020 கோடி ரூபாய் முறைகேடு பண்ணியிருக்காரு. டெண்டர் வழங்குவதில் 7ல இருந்து 10 விழுக்காடு கமிஷன் வாங்கியிருக்காரு. இதற்கான ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்கு, கிணறு வெட்ட ரசீது எங்கிட்ட இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அமலாக்கத்துறை அந்த ஆதாரங்களையும் ஆவணங்களையும் கோர்த்து தமிழக டிஜிபிக்கு kn.நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்க என்று கிட்டத்தட்ட 250 பக்கம் கூட கடிதங்களை அனுப்பியிருப்பது தமிழ்நாடு அரசியல்ல பரபரப்பை உருவாக்கிறது. இது திட்டமிட்ட சதி. பாஜகவும் அதிமுகவும் திமுக பண்ற நல்லதை பொறுத்து கொள்ள முடியாம அமலாக்கத்துறை ஏவி விட்டுருக்காங்க, இதை நான் நீதிமன்றத்தில் பார்த்துக்குவேன் என்று நேரு அவர்கள் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் இப்படி பரபரப்பாக இடி ரேடு எந்த நேரத்திலையும் kn.நேருக்கு வரலாம், எந்த நேரமும் எஃப்ஐஆர் அவர் மேல பதிவு செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில kn.நேரு அவருடைய மகனும் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினருமான திரு அருண் நேரு அவர்கள் இந்திய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை அவருடைய இல்லத்திலே சந்திச்சிருக்காரு. இது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இது மரியாதை நிமித்தமான சந்திப்பா இல்லை அப்பாவை காப்பாற்ற மகன் டெல்லிக்கு போயிருக்காரா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திமுக ஆட்சிக்கு வந்தா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இந்த 3 சியும் இருக்காதுன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2019 ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாரு. இப்போ அந்த கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இதன் அடிப்படையில் தான் kn.நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட சொல்லி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. அமலாக்கத்துறை எந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்கன்னா, kn.நேரு அவர்களுடைய துறையா இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சி துறையில தூய்மை பணியாளர்களை அவுட் சோர்சிங் செய்வது, தூய்மை பணியாளருக்கான வீடு கட்டி கொடுப்பது, அதே போல குளங்கள் நீர்நிலைகளை அமைப்பது, சாலைகள் அமைப்பது, இதற்கான டெண்டர் கொடுப்பதில் ஒரு ஒப்பந்த புள்ளி வைப்பாங்க இல்லையா, ஒப்பந்த புள்ளி வச்சு டெண்டரை வந்து வெளிப்படைத்தன்மை நடத்தி எந்த நிறுவனம் குறைவா அரசு கொடுத்துக்கிற கிரைட்டீரியாவை ஏற்றுக்கொண்டு குறைவா டெண்டரை கோட் பண்றாங்களோ அவங்களுக்கு டெண்டர் கொடுக்கணும். இதுதான் முறை, இதுதான் சரி. ஆனா இந்த டெண்டர் ஒப்பந்த புள்ளி அறிவிப்பதற்கு முன்பாகவே எந்த நிறுவனம் டெண்டர் எடுக்க போகுதோ அந்த நிறுவனம் kn.நேரு அவர்களுடைய உதவியாளர் செல்வமணி, சின்ன ரமேஷ், பெரிய ரமேஷ், ஏனே சின்னவனே ஏ பெரியவனே அப்படிங்கிற மாதிரி சின்ன ரமேஷ் பெரிய ரமேஷ்ங்கிற அந்த ரெண்டு பேரு, இந்த செல்வமணி இவர்களோடும் kn.நேரு அவர்களோடும் பேசிய அலைபேசி உரையாடல்களை ஈடி எடுத்துருச்சு.
இந்த அலைபேசி உரையாடலை எப்படி எடுத்திருக்கு அப்படின்னா, அலைபேசி உரையாடல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அது மாதிரி இந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு டெண்டரை ஓகே பண்ணிடுவோம், மினிஸ்டர்கிட்ட பேசிடுவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்புறம் ஐஏஎஸ் அதிகாரிகளோடு பேசியது, இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ இந்த டெண்டர் அறிவிப்புக்கு முன்னாடியே அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு சொல்லி அவங்ககிட்ட 7லேருந்து 10, 7லேருந்து 10 விழுக்காடு கமிஷனை ஒவ்வொரு நிறுவனங்களையும் வாங்கியிருக்காங்க. இது கடந்த 2015 ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் 7ஆம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட 5 நாட்கள் kn Nehru, அவருடைய தம்பி ரவிச்சந்திரன், அவருடைய தம்பி மணிவண்ணன், kn Nehru அவருடைய மகன் அருண் நேரு உள்ளிட்ட இவர்களுடைய 10 இடங்களை, குறிப்பாக தலைநகர் டென்த் ராசருடைய வீடு, அப்புறம் நேருடைய அலுவலகம், பெரம்பலூருடைய அலுவலகம், சென்னையில் இருக்கக்கூடிய அவங்க வீடு எல்லாத்தையும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துறாங்க. எதுக்காக ரெய்டு நடத்துறாங்கன்னா, kn Nehru அவருடைய தம்பி ரவிச்சந்திரன் நடத்தக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் அவர், அவருடைய ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனம் வந்து ஒரு பேங்க்ல லோன் வாங்குறாங்க. அதுல லோன் கெட்டலை அப்படிங்கிற ஒரு விண்ட்மில் நிறுவனத்துக்காக அந்த முறைகேட்டு அடிப்படையில் ரெய்டு வராங்க. ரெய்டு வந்தது என்னமோ ரியல் எஸ்டேட் நிறுவனத்திற்கு வங்கியில வாங்கின கடன் சம்பந்தமாகத்தான் ரெய்டு வந்துச்சு. ஆனா ரெய்டுல நகர்ப்புற வளத்துறையை சீண்ட மாட்டாங்கன்னு சொல்லி அசால்ட்டாக இருந்திருக்கிறார்கள் நேருவினுடைய உதவியாளர்கள். நேரு பெர்ஃபெக்ட், எதுல கலைஞர் அரசியல் படிச்சவராச்சே, பெர்ஃபெக்ட் இல்லாம இருப்பாரா? பெர்ஃபெக்ட், எந்த சின்ன பிசுறு கூட வெளியே வராது. ஆனா நேருடைய உதவியாளர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். ஒட்டுமொத்தமாக அமலாக்கத்துறை அவருடைய அலைபேசிய இந்த போன் மிரரிங் சொல்லுவாங்க, ஒரு போன் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துருவாங்க. அந்த போன்ல என்ன நடந்திருக்கு, என்னென்ன சேட்டு, என்னென்ன வாட்ஸ்அப்பு எல்லாம் மொத்தமா வந்துடும். அதை மொத்தமா எடுத்துட்டாங்க. kn Nehru அவர்களும் அவருடைய உதவியாளரும் பேசிக்கொண்டது, உதவியாளரும் ஐஏஎஸ் அதிகாரியும் பேசிக்கொண்டது, அவருடைய உதவியாளரும் டெண்டர் எடுக்கக்கூடிய அந்த ஒப்பந்தக்காரரும் பேசிக்கொண்டது எல்லாமே வாட்ஸ்அப் சேட்டு, வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய குரல் பதிவு எல்லாமே மொத்தமாக வந்துருச்சு. யார் யார்கிட்ட பேசுனாங்க மொத்தமாக கொடுத்தாங்க. அதுக்கு ஃபோனே கொடுத்துருக்கலாம், மொத்தமாக வந்துருச்சு. இதன் அடிப்படையில் தான் இந்த ஆவணங்களை அவங்க தயார்படுத்துறாங்க. இதில் கிட்டத்தட்ட 1020 கோடி ரூபா 2021 தொடங்கி இந்த 2024 இந்த 4 ஆண்டுகளில் 1020 கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்காங்க நகராட்சியில் டெண்டர் விடுவதில் மட்டும். ஏற்கனவே kn Nehru அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. இதே நகராட்சி நிர்வாகத்தில் 2538 காலி பணியிடங்களுக்கு 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் ரூபாய் ஒரு பணிக்கு, ஒரு வேலைக்கு லஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்பட்டு 880 கோடி ரூபாய் அதுல அவங்க கையூட்டு வாங்கியிருக்காங்க, லஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் kn Nehru மீது வைக்கப்பட்டிருக்கு. முதல்ல வேலை வாங்கி தர்றதாக 880 கோடி ரூபாய் குற்றச்சாட்டு, இப்போ டெண்டர்ல 1020 கோடி குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட மொத்தமாக நெருக்கி 2000 கோடி ரூபாய் நகர்ப்புற வளர்ச்சித்துறை பயன்படுத்தி kn Nehru அவர்கள் கையாடல் பண்ணியிருக்காரு, கையூட்டு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாகவே அமலாக்கத்துறை வைத்திருப்பதாக அமலாக்கத்துறை டிஜிபி அவர்களுக்கு மொத்த ஆவணத்தையும் அனுப்பிச்சிருக்கிறது. டிஜிபி அவர்கள் பொறுப்பு டிஜிபி தான். பொறுப்பு டிஜிபி அவர்கள் வந்து நெஞ்சுவலின் காரணமாக அவருக்கு மருத்துவமனை சேர்க்கப்பட்டதுனால எஃப்ஐஆர் போட முடியல. இப்போ டிஜிபி வந்தாதான் எஃப்ஐஆர் அப்படின்னா அமைச்சர் இல்லை, அமைச்சர் மேலே எஃப்ஐஆர் போடுறோம் சாதாரணமாக லோக்கலில் கூடிய தலைநகர் ஸ்டேஷனில் கூடிய எஸ்ஐயும் ஏட்டும் போட்ட முடியுமா? அதனால டிஜிபிட்ட அனுப்பி அவங்க வந்து எஃப்ஐஆரை போடுறதுக்கான பரிந்துரை அனுப்பிச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் ஒருவேளை போடப்படலை, காலதாமதம் பண்றாங்க, டிஜிபி திடீர்னு ஒரு மாதம் ஓய்வுல போயிடுறாரு அப்படின்னா எந்த நேரத்திலும் kn Nehru வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அமைச்சர் kn Nehru முழுமையா மறுத்திருக்காரு. இது வந்து திட்டமிட்ட பாஜக அதிமுக ரெண்டும் சேர்ந்து அமலாக்கத்துறையை தூண்டி விடுறீங்களா? இது மாதிரிதான் என் தம்பியோட வழக்கு இருந்துச்சு, அதை நீதிமன்றத்தில் போய் நாங்கள் மீட்டு கொண்டு வந்தோம், வெளியே வந்தோம். இது மாதிரி பல வழக்குகள் நாங்கள் பார்த்துட்டோம். இது மாதிரி எத்தனையோ அரசியலை பார்த்துருக்குறோம். நாங்கள் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களுக்கு. குறிப்பாக என்னுடைய ஆட்சியில் 24,752 கிலோமீட்டர் சாலைகள் போட்டிருக்கேன். 1,22,00,000 வீட்டுக்கு நல்ல தண்ணீர் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இதனால தான் நீங்க ரெய்டு அனுப்புறீங்கன்றாங்க. ஆமாங்கய்யா, அதனால தான் ரெய்டு வந்திருக்கு. 24,752 கிலோமீட்டர் சாலை போட்டதுல டெண்டர்ல முறைகேடுன்னு ரெய்டு வந்திருக்கு. 1,22,00,000 வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்கீங்களா, அதுல டெண்டர் வீட்டுல முறைகேடு. ஐயா சொல்றது ஒப்புதல் வழக்கு மூலம் கிட்டத்தட்ட, அதாவது 24,000 கிலோமீட்டர் சாலை போட்டிருக்கோம், 1,22,00,000 வீட்டுக்கு தண்ணி கொடுத்துருக்கோம், இதனால ரெய்டு அனுப்பிச்சிருக்கீங்களான்னு கேட்கிறாரு. ஆமா, அதனால தான் ரெய்டு. இந்த ரெண்டுலையுமே முறைகேடு நடந்திருக்கு. டெண்டர் முறைகேடு என்பது வெளிப்படையா தெரியும். ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை பணம் வாங்காம அதிகாரிகளோ அமைச்சர்களோ டெண்டரை கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு XY அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, எக்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சுக்கோங்க. இந்த எக்ஸுங்கிற கம்பெனிக்கு ஏன் டெண்டரை கொடுக்கணும்? நியாயப்படி குறைந்த விலையில மிக தரமான சாலைகளை இந்த நிறுவனம் போடும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கணும். மழைநீர், இது குடிநீர் தொட்டிகளை, மழை தண்ணி தொட்டி, தண்ணி டேங்க்ஸ், வாட்டர் டேங்க்ஸ் வந்து தரமாக நாங்கள் கட்டி கொடுப்பாங்க, இதில் எக்ஸ்பர்ட்டுங்க அப்படிங்கிறதுக்காக கொடுக்கணும். இல்லை அரசு பள்ளிக்கூடமா, இல்லை வந்து ஏதாவது ஒரு கழிவறைகளா, வீடு கட்டுவதா தூய்மை பணியாளருக்கு, அது தரமாக கட்டுங்க, அந்த இதில் வந்து எக்ஸ்பர்ட்டுங்க அப்படிங்கிற கொடுக்கணும். ஆனால் இங்கே அப்படி கொடுக்க மாட்டாங்க. அமைச்சருக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன், அமைச்சர் பிஏக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன், ஐஏஎஸ் அதிகாரிக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன், துறை சார்ந்த அதிகாரிக்கு எவ்வளோ கமிஷன் கொடுப்பேன், தலைமை குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுப்பேன், அதன் அடிப்படையில் கமிஷனை சரியாக கொடுத்துட்றான். டெண்டர் எடுப்பதற்கு முன்பாகவே முதல்ல இவன் கமிஷனை கொடுத்துருவான். இப்போ வந்து என்னன்னா, முன்னாடிலாம் ஒரு டெண்டர் எடுத்து ஒப்பந்தம் முடிஞ்சு கவர்மெண்ட்லேருந்து பணம் வந்துடும். பணம் வந்த பிறகு பணம் திருப்பி பணத்தை கொடுப்பாங்க. ஒரு 100 கோடி ரூபா ப்ராஜெக்ட் அப்படின்னா 100 கோடி ரூபாய்க்கு அரசுலேருந்து பணம் வந்த பிறகு அதுலேருந்து ஒரு 10% 20% இல்லை 18% கமிஷனை எடுத்து கொடுப்பாங்க. இப்போ என்னன்னா, டெண்டர் என்னைக்கு கோர்றோமோ அதுக்கு முத நாளே அமைச்சரை போய் பார்த்து, ஐயா பெட்டியை கொடுத்துருங்க, நாளைக்கு டெண்டர் வரப்போது பெட்டி இன்னைக்கு முதல்ல கொடுத்துடணும். எவ்வளவு 100 உங்க ப்ராஜெக்டோட டோட்டல் வேல்யூ எவ்வளவு அப்படின்னு சிவாஜி படத்தை கேட்பார்ல, அது மாதிரி 100 கோடி ரூபா ப்ராஜெக்டா சரியா 7 கோடி ரூபாயை எடுத்துக்கொண்டு வச்சிடணும். இல்லை 10 கோடி ரூபாய் 10 கோடி எடுத்து வச்சிடணும். முதல்ல அமைச்சருக்கு கொடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் அவர் டெண்டருக்கு வர்றதா வரலையாங்கிற முடிவு பண்ணுவார்.
10 கோடியை முன்னாடியே வாங்கிட்டு 100 நிறுவனம் நிற்கும். அதுல தரமான நிறுவனம் இருக்கலாம், நல்ல குவாலிஃபைடு கம்பெனிஸ் இருக்கலாம். உண்மையிலேயே இதை ஒரு சேவையா நினைச்சு சரி 100 கோடிக்கு ப்ராஜெக்ட் போடுவோம், நம்ம ஒரு சொற்பமான கமிஷன் வச்சுக்குவோம், 10 கோடி லாபம் சம்பாதிப்போம், 90 கோடி அந்த ப்ராஜெக்ட் செலவு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நேர்மையான நிறுவனங்கள் கூட இருக்கலாம். அந்த நிறுவனம் கடைசி வரைக்கும் அந்த டெண்டர் எடுக்க முடியாது. ஏன்னா முதல்லயே இவங்க டெண்டரை தங்களுக்கு யார் கமிஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கும்போது எப்படி நேர்மையான நிறுவனம் உள்ள வரும்? அப்ப நேர்மையான ஒருத்தன் டெண்டர் எடுக்க முடியாது. நேர்மையான ஒருத்தன் டெண்டர் எடுக்கலைன்னா நேர்மையான சாலைகளோ நேர்மையான வாட்டர் டேங்கோ நேர்மையான கட்டடங்களோ கட்டப்படாது. அதனாலதான் கட்டடம் கட்டி 10 மாசத்துல இடியுது, சாலை போட்டு உடனடியாக விரிசல் விடுது. காரணம் என்ன? டெண்டர் முறைகேடு. அதைத்தான் kn Nehru செஞ்சிருக்காருன்னு சொல்லி அமலாக்கத்துறை குற்றம் சாட்டுது. இப்படி kn Nehru அவர்கள் அமலாக்கத்துறையின் பிடியிலும் பாஜகவின் பிடியிலும் இருக்கப்பட்டிருக்கிற இந்த வேளையில தான் பெரம்பலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு அருண் நேரு அவர்கள் மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருக்காரு. நிர்மலா சீதாராமனை ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் சந்திக்க கூடாதா? அவங்க ஒரு அமைச்சர், ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் சந்திச்சா என்ன தப்பு? இதை போய் அரசியலாக்குறீங்க, இதுல போய் வந்து அரசியல் சதி இருக்குன்னு சொல்றீங்க. அவர் என்னமோ எங்க அப்பாவை வந்து இந்த ரெயில இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொன்ன போனது மாதிரியும், அவர் என்னமோ எஃப்ஐஆர் போட்டு இந்த நேரத்தில் எங்க அப்பா எம்எல்ஏ வாரத்தை தடுத்து விட்டுறாதீங்க, இன்னொரு 4 மாசம் தான் ஆட்சி இருக்கு, 4 மாசம் அமைச்சராக இருக்கட்டும், ஏதாவது குட்டிகளை பண்ணி அவர் வந்து கிட்டத்தட்ட 70 வயசுக்கு தாண்டிட்டாரு, முன்னாடி மாதிரி ஆக்டிவா கிடையாது, தோட்டத்துக்கு கூட இப்போ அடிக்கடி போறது கிடையாது, முன்னாடி மாதிரி வாக்கிங் கூட அவர் போகாம வீட்டில் தான் இருக்காப்புல, அவரை போய் நீங்க ஜெயிலில் போட்டு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு வருஷம் ஆக்கி விட்டுறாதீங்க, அதனால கொஞ்சம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசுவதற்கு போன மாதிரியும் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்ப எதுக்கு போனாரு? பெரம்பலூருடைய பார்லமெண்ட் உறுப்பினர், பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் கிட்னி திருட்டு இருக்கு, அதை சொல்றது கூட போயிருக்கலாம் இல்லையா? என்னுடைய தொகுதியில என்னுடைய ஏரியாக்குள்ளேயே கிட்னி திருட்டு நடந்துகிட்டு இருக்குங்க. ஒரு மத்திய அமைச்சரா நீங்க அதை குறித்து பேசணும். நீங்க ஒரு தமிழ்நாட்டை தமிழ் பேசக்கூடிய பெண், தமிழ்நாட்டை சாராத பெண், தமிழ் பேசக்கூடிய பெண், தமிழ்நாட்டை பத்தி தெரிஞ்ச பெண்ணு, நீங்க ஒரு அமைச்சரா இருக்கீங்க. நான் எவ்வளவோ முறையிட்டு பார்த்துட்டேன், பட் கிட்னி திருடை தடுக்க முடியல, அந்த கிட்னி திருடர்களை பிடிக்க வேணும் அப்படின்னு சொல்றதுக்கா போனாரா? இல்ல பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆத்துமணல் கொள்ளை தமிழ்நாட்டிலே அதிகமா இருக்கு, அந்த ஆத்துமணல் கொள்ளை தடுப்பதற்காக நீங்க வழிவகை செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்காக நிர்மலா சீதாராமனை பார்க்க போனாரா? இல்ல பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சரியான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பல கிராமங்களுக்கு குடிநீர் வசதி இல்லை, பல கிராமங்களில் கழிவறை வசதி இல்லை அப்படின்னு கேட்கறதுக்காக மரியாதைக்குரிய அருண் நேரு அவர்கள் போனாங்களா? எதுக்காக போனாங்க? ரெய்டு நடக்க போகுதுன்னு பேச்சுவார்த்தை எழுந்துகிட்டு இருக்கு, எஃப்ஐஆர் போட சொல்லி அமலாக்கத்துறை நெருக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நிர்மலா சீதாராமனை போய் பார்க்க போனதுக்கு காரணம் என்ன? திரையரங்களை த்ரில்லர் படங்களை, இப்போ மிஸ்கின் படம், வெற்றிமாறனுடைய விடுதலை படம், சீட்டு நுனியில பார்ப்போம். அப்படி இப்போ வந்து இப்போ ஒரு வெப்சீரிஸ் வந்து பயங்கர பயங்கர ஹிட்டாக போயிட்டு இருக்குல்ல, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங்ஸ். சீட்டு நுனியில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது, சோஃபா நுனியில் உட்காந்து. அது மாதிரி சீட்டு நுனியில் படம் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், சீட்டு நுனியில் உட்காந்து அடுத்தவங்களை பார்த்து இப்போ தான் கேள்விப்பட்டிருக்கேன். நிர்மலா சீதாராமன் உட்காந்துருக்காங்க, சீட்டு நுண்ணிக்கு போயிட்டாப்புல kn Nehru மகன் அருண் நேரு. அது என்ன இப்படி இப்படி உட்காந்து இவ்வளோ பவ்யத்தை நான் பார்த்தது இல்லையே, இவ்வளோ அடக்க ஒடுக்கத்தை நான் பார்த்ததே கிடையாது. இதே மாதிரி நிர்மலா சீதாராமனை நித்தம் நித்தம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர், வட மாநிலங்களை சார்ந்தவங்க, கேரளாவை சார்ந்தவங்க, ஆந்திராவை சார்ந்தவங்க பார்க்குறாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்களும் பார்க்குறாங்க, பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களாம் சீட்டு நுனியில் உட்காரலையே. இவ்வளோ சீட்டு நுனியில் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய மேட்ரு என்ன இருக்குது? அந்த மாதிரி எடுத்து போட்டு விட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போனார் அப்படின்னு. என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே மேடம், உங்களை நம்பி தானே வந்து பார்த்தோம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன், நான் பேசுனது ஒன்றும் போடலையே, பார்த்த ஃபோட்டோவில் போட்டிருக்கேன், வீடியோ வந்து வரலையே, வீடியோ இருக்கா, சிசிடிவி இருக்கு. ஆக மொத்தத்தில் சனாதனம் சனாதனம் சொல்லிட்டு சமாதானமாக்குற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா எப்போ தமிழ்நாட்டை ரெய்டு நடந்தாலும் தமிழ்நாட்டை சார்ந்த துணை முதலமைச்சரோ இல்லை முதலமைச்சரோ இல்லை துரைமுருகனோ யாரோ ஒருத்தர் அங்கே டெல்லிக்கு போறாங்க. ரெய்டு நடந்தாலே டெல்லிக்கு போறீங்கன்னா இல்லை, அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு, ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு. அது என்ன, ரெய்டு நடக்கும் போது தான் உங்க அரசியல் சந்திப்பா? ரெய்டு நடக்கும் போது தான் நிர்மலா சீதாராமன் மேல மதிப்பு வருமா, மரியாதை வருமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சரி, உங்க மரியாதையும் உங்களுடைய அரசியலையும் நாங்கள் வாழ்த்துக்கிறோம், வரவேற்கிறோம். அதை வந்து மக்களுடைய பிரச்சனைக்காக எல்லா நாள்லையும் பேசுவாரு. இப்பவும் போயிருக்காருன்னா சரி, ரெய்டு நடக்க போகுது, எஃப்ஐஆர் போட போறாங்க அப்படின்னு போறீங்க அப்படின்னா இது எந்த மாதிரி? சரி, பாஜக இதுல நேர்மையாக உண்மையாக ரெய்டு நடத்தி இந்த முறைகேடுகளை கண்டுபிடிச்சு எத்தனை பேரை இது வரைக்கும் கைது பண்ணியிருக்கிறது அப்படிங்கிற கேள்வியும் உருவாயிருக்கிறது. 2011லேருந்து 2015 வரைக்கும் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றியதாக வந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார். இப்போது அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு டாஸ்மாக்கில் ரெய்டு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் பாட்டிலுக்கு மேலே, பாட்டிலுக்கு 10 ரூபாங்க மாதிரி பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாய்க்கு வாங்கினதை முறைகேடு நடந்திருக்குது. நேரடியாக மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து நேரடியாக டாஸ்மாக் வந்திருக்கு. இடையில டாஸ்மாக் குடோனுக்கே போகலை சரக்கு, நேரடியாக இங்கே ஹோல்சேல் டு ரீட்டைல் வந்துருச்சு. இதில் பெரிய முறைகேடு நடந்திருக்கு. 11 ரூபா பாட்டில் நேராக 150 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அரசுக்கு வந்து அரசுலேருந்து தான் வரணும், அது வரலை. இதில் பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் அடிச்சிட்டாங்க. இதில் வந்து ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் வந்து ஜூஜு, இப்படி பல பேர் அடிபட்டுச்சு. இப்போ என்னன்னா நீதிமன்றம் இவங்க யாருக்குமே தொடர்பு கிடையாது, இவர்களை கைது செய்ததை அமலாக்கத்துறை கண்டிக்கிறோம். அமலாக்கத்துறை உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னா நீங்க எல்லா இடத்துக்கும் போவீங்களா? அவங்ககிட்ட இருந்து எடுத்த ஆவணங்களை செல்போன் போய் எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு மொத்த வழக்கையும் ரத்து செய்து அவர்கள் அத்தனை பேரையும் அமலாக்கத்துறை வந்து ஆவணங்களை கைப்பற்றியதை, அவங்க மேல குற்றச்சாட்டு பதிவு பண்ணதை எல்லாத்திலிருந்தும் விடுவித்து விட்டது. இதுல அந்த டாஸ்மாக்ல அதுக்கு பிறகு எந்த நகர்வையும் அமலாக்கத்துறை எடுக்கல. உலகத்துக்கே தெரியும் டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு. முறைகேடு நடந்திருக்குன்னா 6 மாசத்துக்கு முன்னாடி ரெய்டு நடத்தினாங்களே, அதன் பின் என்ன நடந்துச்சு? சமாதானமா? இந்த நேரத்திலையும் தேர்தல் சமயத்துல உண்மையிலேயே 1020 கோடி ரூபாய் முறைகேடு பண்ணதன் அடிப்படையில் இந்த 250 ஆவணங்களை அனுப்பி எஃப்ஐஆர் போட சொல்றாங்களா? இல்ல கே.என். நேரு அவர்களுக்கு ஒரு த்ரெட்டு வச்சு கிட்டத்தட்ட 41 தொகுதிக்கு அவர் இன்சார்ஜ், நான் ஒன்று கொடுத்துருங்க, இல்லை 40 தொகுதியில் கொஞ்சம் பாஜக அதிமுக விட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ரைடா அப்படிங்கிற பார்வையும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் திமுக மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை மீதும் அதை இயக்குகிற பாஜகவின் மீதும் மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இவங்க கண்ணாம்பூச்சி விளையாட்டுக்கு அரசியலையும் இந்த செய்திகளையும் பரபரப்பாக்குறாங்க ஒழிய யாரு மேலையும் நடவடிக்கை எடுத்து அவர்களை சிறைப்படுத்துற பாடும் இல்லை, அந்த சொத்துக்களை கைப்பற்றின பாடும் இல்லை. இப்படி அமலாக்கத்துறையுடைய 2 வழக்குகளும் 2 கத்திகள் போல நேரு அவருடைய தலைக்கு பின்னாடி தொங்கிட்டு இருப்பதனால தான் அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள, அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி திருப்பதி ஏழுமலையானுக்கு 44 லட்சத்தை கடந்த மாசம் திரு KN அவர்கள் அள்ளி கொடுத்தாரு. டோனர் ஃபார் the டே அப்படின்னு சொல்லி KN Nehru அப்படின்னு திருப்பதி தேவஸ்தானமே அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக போர்டு வச்சாங்க. அதாவது அந்த நாளில் யார் அதிகமாக கொடுத்தாங்களோ அவங்களுக்கு டோனர் ஃபார் the டே, இந்த நாளினுடைய சிறந்த நன்கொடையாளர் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பாங்க. அப்படி KN Nehru அவர்களே அறிவிச்சாங்க. அந்த அளவுக்கு 44 லட்சத்தை திருப்பதி ஏழுமலையானுக்கு லஞ்சமாக கொடுத்துருக்காரு. இங்க வேலை வாங்கி தருவதாக குடிநீர் வழங்கல்ல, நகராட்சி துறையில, தூய்மை பணியாளருக்கு வீடு கட்டுவதில், தூய்மை பணியாளருக்கு அவுட் சோர்சிங் பண்ணுவதில், இப்படி பல்வேறு இடங்களில் முறைகேடு செய்த பணத்தை தான் திருப்பதி ஏழுமலையானுக்கு லஞ்சமாக கொடுத்தாரா அப்படிங்கிற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.